Hi friends, welcome to SRI family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்ளாஸ் சேலஞ்சுடைய day 3 தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் செக் பண்ணிடலாம். இன்றைக்கி என்னுடைய வெயிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 60.05, அதாவது வந்து 60 கிலோ 50 கிராம் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நேற்றை விட இன்றைக்கி 350 கிராம் கம்மியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நாள் வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி காமிச்சிச்சு. அந்த மாதிரி ஆஃப்லேருந்து ஒரு 1 kg வந்து இன்க்ரீஸ் ஆகி டவுன் ஆகி காமிக்கும். நம்ம அதெல்லாம் ஃபீல் பண்ணிக்க கூடாது. இன்றைக்கி வந்து ஹாப்பி தான். ஏன்னா நேற்றை விட இன்றைக்கி ஒரு 350 கம்மியாக காட்டுது. ஆனால் அதே நாளைக்கு இன்க்ரீஸ் ஆகி காட்டினா நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம செய்கிற இதை வந்து கண்டினியூவாக செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டே ஊற வச்ச சீரக வாட்டர் ப்ளஸ் வந்து அது கூட வந்து இஞ்சி தட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு சுருள் பட்டை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஒரு இன்ச் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். 2 கிளாஸ் ஊற்றினா தண்ணி வந்து 1 கிளாஸ் வத்துற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ ஒரு ஆஃப் லெமன் வந்து தனியாக வந்து ஒரு டம்ளரில் வந்து நான் சாறு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கொதித்து வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அந்த லெமன் கூடவே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது நீங்கள் வந்து இதில் டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு வந்து இது வேணால் நீங்கள் ஹனி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, தேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே குடிப்பீங்கன்னா தாராளமாக குடிக்கலாம். நான் அப்படியே தான் குடிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க.
லேங்கா எங்கே போகிற?
கடைக்கு
ஏன்
தயிர் வாங்க.
எதுக்கு இப்போ காலையில் தயிர் வாங்குறதுக்கு கிளம்புற நீ?
கூழ்.
ஏன் வேறு எதுவும் சாப்பிட முடியாதா?
ஆஹா ஆஹா
ஆ, அந்த கூழ் தான் வேணுமா?
ஆமா.
கூழ் வேணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு குடிச்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அதே தான் வேணும்னு தயிர் இல்லடாமான்னு சொன்னேன். நான் வாங்கிட்டு வரேம்மா இது போயிட்டுன்னு அவங்க அப்பா கூடவே கிளம்புது போய் தயிர் வாங்கிட்டு வர போகிறேன்ட்டு. ஆ, என் செல்ல குட்டிங்களாம் இவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்கன்னு நினைக்கும் போதே நீலாம் கூழ் குடிப்பியாடி மாமா? நீ கூழ் குடிப்பியா?
அப்பாவுக்கு ஒத்துக்காது.
எனக்கு ஒத்துக்காத.
அப்பாவுக்கு ஒத்துக்காது.
போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
சிக்கன், மீன், கறி
ஆ, அதான் ஒத்துக்கும் இல்லை?
தடுக்கும்.
சரி சரி, வாங்கிட்டு வா.
சின்ன பாப்பா பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அன்றைக்கி செஞ்ச கூழ் மாதிரியே வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம் பண்ணா. சரிடா தயிர் இல்லடான்னு சொன்னோடனே நான் அப்பா கூடவே போயிட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு எழுந்து ஃபஸ்ட்டு வேலையாக போய் தயிர் வாங்கிட்டு வர போயிட்டாங்க. உண்மையாகவே நான் இருக்கிற ஜென்ரேஷனில் நான் குழந்தையா இருக்கும்போதே கூழ் எல்லாம் நான் குடிக்கவே மாட்டேன். இப்போ வரைக்கும் அவங்க அப்பாவே அவர் குடிக்க மாட்டார் கூழ். பட் நான் அதுக்கப்புறம் டயட்டு இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நானே குடிக்க ஆரம்பித்தேன். பேரண்ட்ஸ் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை பார்த்து வளர்கிற குழந்தைங்க அவங்களுக்குமே வந்து அதை தான் பிடிக்கும். அந்த மாதிரி நான் சாப்பிட்றத பார்த்து தான் என் பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கூழ், கம்பு அடை, கேழ்வரகு அடை, புட்டு, களி இது எல்லாமே உண்மையாக சொல்கிறேன், நான் சாப்பிட ஆரம்பித்து பார்த்தா என் பசங்க சாப்பிட ஆரம்பித்தாங்க.
எப்படி இருக்கு செல்லம்?
சூப்பரா இருக்கு.
ஆ,
ஃபர்ஸ்ட் இது ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு ராகி மாவு கூட மில்லட் மாவு இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மில்லட் மாவு நம்ம கம்பு, சோளம், கேழ்வரகுலாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல சேர்த்து கோதுமை, அது எல்லாமே இது கூட பாதி ராகி மாவு பாதி மில்லட் மாவு மிக்ஸ் பண்ணி, ஏன்னா ராகி மாவு கம்மியாக இருக்குன்ட்டு, ஏன்னா அதுவுமே கஞ்சி செய்கிற மாவு தானே.
அதனாலதான் சூப்பரா இருக்கா?
அதனால் அதுவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணேன். எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட லேக்கா நீயே? அதை விட சூப்பராக இருக்குன்னு. நல்லா இருக்கு உண்மையாகவே. குடி குடி.
ம்.
Super taste.
ம்
டேஸ்ட் மாறி இருக்குல்ல,
ம் ம் அதனால் கண்டுபிடிச்சிட்டேன். டேஸ்ட்டு மாறி இருக்கு, ஆனால் குடிக்கிறதுக்கு ம்.
சூப்பரா இருக்கு. இதுதான் சூப்பரா இருக்குது.
அப்போ ராகி கூழ் சூப்பராக இல்லையா?
அது நல்லா தான் இருந்துச்சு.
ஆ, அதை விட
அது இதை விட
கம்மி.
கொஞ்சம் கம்மியா நல்லா இருந்துச்சு.
ஆ, இது அதை விட சூப்பராக இருக்கு. குடி குடி.
வேற லெவல்.
இனிப்பு கூழ் மாவு தானே?
இனிப்பு கூழ் எல்லாத்துலேயுமே செய்யலாம், அதுலேயும் செய்யலாம், எதுலேயும் செய்யலாம்.
எவ்வளோ நேரம் குடிச்சிட்டே இருந்தாலும் திகட்டாமல் குடிச்சிட்டே இருக்கலாம்.
ம்.
ஒரு சம் டேஸ்ட் இருக்கும்.
எனக்கு இது வேணாமா, ஊறுகாய் தொட்டு தேவை.
எதுமா? ஊறுகாவா? ஆமாம், அதில் ஆனியன் இருக்குல்ல, அதனால் அதுவே நல்லா தான் இருக்கும். சரி, அப்படியே குடி. பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் வேறு எதுவும் சாப்பிடலை, ஏன்னா அதுவே வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சாமை ரைஸ், அதுக்கப்புறம் வந்து புடலங்காவும் பாசிப்பயிரும் போட்டு கூட்டு பண்ணியிருந்தேன். அது சாப்பாட்டுக்கு வந்து சூப்பராக இருக்கும், பசங்க சாப்பிட்ருவாங்க. அதனால் இதே அவருக்கு இருந்தால் வேறு ஏதாவது குழம்பு வச்சுருப்பேன். பட் அவர் இல்லை, அவர் ஆஃபீஸ்லேருந்து வரல அப்படின்றதால எங்களுக்கு மட்டும்தான். இப்போ இது வந்து பாவக்காய் ஃப்ரை நல்லா காரமாக பண்ணிவிட்டு அது கூட ஒரு முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளரிக்காய் கட் பண்ணது. வெள்ளரிக்காய் எதுக்காக நான் எல்லா ஃபுட்லேயும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா, பாடி ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் கூட வெள்ளரிக்காய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய உடம்புல நீர் சத்துன்றது கண்டிப்பாக வேணும். அதுக்காக டே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து தண்ணி நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய லன்ச் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாவக்காவோட சேர்த்து சாப்பிடும்போது எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த கசப்பு, காரம், புளிப்பு அப்படின்னு எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நான் ஈவினிங் ஃபுல்லாக ஒரு வாழைப்பழம் மட்டும்தான் சாப்பிட்டேன், வேறு எதுவும் சாப்பிடலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று கொடமிளகா தொக்கு வந்து நான் வந்து கிரேவி மாதிரி வந்து எனக்கு மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா மதியம் லஞ்ச் வந்து இப்போ அவங்கெல்லாம் வந்து கோவிலில் சாப்பிட்ருவாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சப்பாத்தியும் கொடமிளகா கிரேவியும் கொஞ்சம் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது ரொம்ப பிடிச்சிருச்சாமா, அதனால வந்து அம்மா அந்த மாதிரி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக நான் என்னென்ன வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஆனியன், 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பெரிய பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி. இதை வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு
4 குடமிளகா இருக்கும். 4 நார்மல் சைஸ் குடமிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் எப்படி கிரேவி பண்ணுறன்றதை பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வதக்கி அரைக்கிறது கிரேவி ரொம்ப அந்த மாதிரிலாம் இல்லை. நான் வச்சது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வச்சுருந்தேன். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சாமா. அதனால் இப்போ எனக்கு சிம்பிளாக செஞ்சது அவங்களுக்கும் அதே மாதிரி செய்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து ஆயிலில் போட்டுட்டேன். ஏன்னா அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் அதில் இறங்கும் அப்படின்றதுக்காக. ஏன்னா பேஸ்ட்டாக இருந்தால் நம்ம அப்புறம் போடலாம். நான் வந்து தட்டி வச்சுருக்கிறதால இப்போவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினப்போ இப்போ வந்து தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வதங்கிடும். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ குடமிளகா வந்து சேர்த்துக்கலாம். குடமிளகாவும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன வேணா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கரம் மசாலா மெயினாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. போதும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வெந்து வரட்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றினா கூட சூப்பராக இருக்கும். இவ்வளோதான் போதும். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சு தான் வைக்க போகிறேன். அவ்வளோதான், இப்படியே இருக்கட்டும் மீடியமான தீயில. இது நல்லா கொதிக்கட்டும்.
சப்பாத்தி மாவு வந்து நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
இப்போ சப்பாத்தி மாவை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
இப்போ வந்து இதுக்கு சப்பாத்தி தேய்க்கணும்.
இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து சாஃப்டாக பிசைஞ்சு மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்டுட்டு நம்ம வச்ச குடமிளகா கிரேவியும் பார்த்தீங்கன்னா நல்லா வத்திடுச்சு இந்த தண்ணியெல்லாம். நம்ம இப்போ எப்பயும் போலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி தான் நான் எடுத்துக்குவேன் நைட்டில். அது கூட வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சது கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மதியம் கூட்டு வச்சுருந்தது கொஞ்சம் இருந்துச்சு, அதுலேயும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம குடமிளகா கிரேவியும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் எனக்கு வந்து நைட்டு டின்னருக்கு. இப்போ நம்ம டின்னர் சாப்பிட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து என்ன சாப்பிடுவேன்னா திரிப்பல்லா குடிப்பேன். அதையுமே பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு ஒரு சிலர் வந்து குடிக்கலான்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து பிஃபோர் ஃபுட்டு சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. பட் எனக்கு பழகுனது வந்து நான் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து நான் திரிப்பலா குடிச்சிட்ருக்கேன். ஒரு சிலர் அதுலேயுமே போட்டிருக்கிறது என்னென்னா காலையில் நைட்டும் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து அதை குடிங்கன்னு தான் சொல்கிறாங்க. பட் ஓகே, எனக்கு இப்படி பழகிடுச்சு, எனக்கு உடம்புக்குமே செட் ஆகிடுச்சு. அதனால் நான் எப்பயும் போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் திரிப்பலா குடிச்சிட்டு தூங்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட டே வந்து எனக்கு இப்படி தான் கம்ப்ளீட் ஆச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் நான் எந்த மாதிரி ரெசிபி புதுசாக உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாய்.